Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் 2025 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த 2025 வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ தொகுப்புல ஃபுல்லாக பார்க்குறோம். இந்த வருஷத்துடைய முக்கியமான ஒரு விசேஷம் என்னன்னா, இந்த வருஷம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவானுடைய பயிற்சி இருக்கார். சனி பகவான் இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்தவர் 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த வருஷம் மே மாசம் 14ஆம் தேதி குரு பகவானுடைய பயிற்சி இருக்கு. கடந்த காலங்கள்ல உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்ப உங்க ராசிக்கே வந்துருவாரு. அதுல இருந்து ஒரு 4 நாட்கள் கழித்து மே மாசம் 18ஆம் தேதி ராகு கேது பயிற்சி. இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்த ராகு 9ஆம் இடத்துக்கும், 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் 3ஆம் இடத்துக்கும் பயிற்சி ஆயிருவாங்க. ஆக இந்த 2025 சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, அத்தனை முக்கியமான கிரகங்களுடைய பயிற்சியும் இந்த வருஷம் இருக்கு. இவங்க எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்ய போறாங்கிறத தான் இப்ப நம்ம பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த கிரகங்கள் நிற்கக்கூடிய இடங்கள், இவங்க எல்லோருக்குமே ஏதோ ஒரு விதத்துல ஒரு பார்வை இருக்கு. இந்த பார்வையினுடைய பலன்கள், இவங்க செல்லக்கூடிய நட்சத்திரங்கள், மற்ற கிரகங்களுடைய அமைப்புகளை வச்சுதான் இந்த வருஷம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஒரு பேசிக்கலா ஒரு விஷயத்தை நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். எல்லா கிரகங்களும் நல்ல கிரகங்கள் தான், எல்லா கிரகங்களும் தீய கிரகங்கள் தான். இதை மறந்துடாதீங்க. நமக்கு லைஃப்ல ஏதாவது ஒரு கிரகம் நன்மையை செய்யும் பொழுது இன்னொரு கிரகம் தீமையை செய்யும். உதாரணத்துக்கு சனி நல்லது செஞ்சானா குரு செய்ய மாட்டார், குரு செஞ்சா ராகு செய்ய மாட்டார், ராகு செஞ்சா கேது செய்ய மாட்டார். இப்படி ஏதாவது ஒரு கிரகம் நம்முடைய வாழ்க்கையில நம்மளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கும். நாம் எல்லோருமே ஏதோ ஒரு கிரகத்தின் பிடியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இதை யாரும் மறந்துடாதீங்க. இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த 2025 எப்படி இருக்கும் அப்படின்னு பாக்குறோம். இதை முதல்ல நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, இந்த வருஷத்துல உங்களுக்கான அதிர்ஷ்டம், பண வரவு, பொருள் வரவு எப்படி இருக்கு ஃபர்ஸ்ட் செக்டார்ல பாக்குறோம். செகண்ட்ல யாருக்கெல்லாம் ஜாப் எப்படி இருக்கு, நம்முடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்தபடியா யாரெல்லாம் சொந்தமா பிஸ்னஸ் பண்றீங்க, அந்த பிஸ்னஸ் இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற செக்டாரை பார்க்குறோம். அடுத்தபடியாக இந்த வருஷம் நம்முடைய கல்வி எப்படி இருக்கு அதை பற்றி அடுத்து பார்க்கிறோம். அடுத்து எப்படிப்பட்ட திருமணம், மேரேஜ் உண்டா இல்லையா, அதை பற்றி அடுத்த செக்டர்ல பார்க்குறோம். அடுத்து திருமணத்துக்கு அப்புறமான குழந்தை பாக்கியம் எப்படி இருக்குங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம இந்த பலன்கள்ல பார்க்குறோம். அடுத்தபடியாக மற்ற செக்டர்ல இருக்கக்கூடிய யோகங்கள், தோஷங்கள் இது அத்தனையுமே நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்குறோம். இங்க பாத்தீங்கன்னா மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் பொருளாதாரம், அதிர்ஷ்டம், பண வரவு எப்படி இருக்கு? இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருக்கக்கூடிய குரு பகவான் மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு வருவார். அப்பதான் உங்களுக்கு ஓரளவுக்கு தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆக தெய்வ அனுகூலம் உங்களுக்கு அப்ப பரிபூர்ணமா இருக்கிறது மட்டுமல்ல, உங்க கையில பணம் தனம் இருக்கும். உங்களுக்கு வருமானங்கள் இந்த வருஷம் நிறைய இருக்கு. பட் குரு உங்க ராசியிலே இருக்கிறதுனால செலவுகளும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். 5ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலங்கள்ல உங்களுக்கு நீங்க ஏதாவது ஒரு சுப காரியங்களுக்கு, சுப நிகழ்ச்சிகளுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்காக செலவு பண்றதுக்கான வாய்ப்புகள், எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம், இது எல்லாமே உங்களுக்கு இந்த வருஷம் அமையும். ஆக ஒரு பக்கம் பண வரவு, இன்னொரு பக்கம் செலவினங்கள். அந்த செலவுகள் எதன் அடிப்படையில வருங்கிறத இப்ப பார்த்தோம். அடுத்தபடியாக மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்கும், ஜாப் எப்படி இருக்கு, உங்களுடைய கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். நீங்க எந்த சர்வீஸ்ல இருந்தாலும் சரி, நீங்க ஏதாவது கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கீங்க, அல்லது ஒரு பிரைவேட் கம்பெனில இருக்கீங்க, அல்லது நல்ல ஒரு பெயர் போன ரெப்யூட்டட் கன்சர்ன்ல ஒர்க் பண்றீங்க அப்படின்னாலும் சரி, இந்த வருஷம் நீங்க பார்க்கக்கூடிய வேலையில ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களுக்கு வேலை இல்லாமல் இல்லை, டெஃபினட்டா வேலை இருக்கு, ஜாப் இருக்கு. இந்த வேலையை நீங்க தக்க வைக்கிறதா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு பக்கம் உங்களுக்கு ஜாப் நல்லா இருந்தால் கூட, இன்னொரு பக்கம் குரு பகவானுடைய பார்வை மே மாசத்துக்கு அப்புறம் உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வர்றார். ஆக மே மாதம் வரைக்கும் உங்க வேலையில எந்த ப்ராப்ளமும் இல்லை, வேலை நல்லா இருக்கும். உங்களுடைய சர்வீஸ்ல நீங்க எவ்வளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ அவ்வளவுக்கு உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கண்டிப்பாக கிடைக்கும் மே மாசம் வரைக்கும். ஆக மே மாசத்து வரைக்கும் நீங்க ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், இன்சென்டிவ், போனஸ் என்னெல்லாம் எதிர்பார்க்கிறீங்களோ அது அத்தனையும் இருக்கும். அதோட உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இது அத்தனையுமே மே மாசம் வரைக்கும் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு. அதுக்கப்புறம் உங்களுடைய ஜாப்ல உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்கு. ப்ராப்ளம் அப்படின்னா ஒர்க் லோடு ஜாஸ்தி, ஒர்க் ப்ரெஷர் இருக்கும்.
நீங்கள் ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் அல்லது விஆர்எஸ்ல வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லது வேலையில லாங் லீவ் போடுவதற்கான சூழ்நிலைகள், அல்லது நீங்க பார்க்கும் வேலையை விட்டு வெளியில வரணும் அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய காலகட்டங்கள், இது அத்தனையுமே இருக்குது. ஆகையினால இந்த வருஷம் உங்களுடைய ஜாப்ல நீங்க ரொம்ப ரொம்ப கவனம்னு திரும்ப சொன்னதுக்கு காரணம் அதான். ஏன்னா குரு பகவான் உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்கிற, 5ஆம் இடம் நம்ம வேலையை விட்டு வெளியில வருவது அல்லது வெளியேற்றப்படுவது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. அது மட்டுமல்ல, சனி பகவானும் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 4ஆம் இடம் வேலையில இருக்கக்கூடிய ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு. ஸோ நீங்க எந்த உயர்ந்த பதவியில இருந்தாலும் சரி, உங்களுடைய வேலையில உங்களுக்கு திருப்தியற்ற மனநிலை என்பது இந்த வருஷம் இருந்துகிட்டே இருக்கும். குறிப்பா மே மாசத்துக்கு அப்புறம் இதனுடைய தன்மைகள் கூடும். ஸோ நீங்க வேலையில அதனால பொறுமை, நிதானம். ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 9ஆம் இடம் change of profession and change of places and change of company. இதற்கும் இந்த வருஷம் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஆக யாரெல்லாம் வேலை மாறணும், பேப்பர் போடணுங்கிறவங்க தாராளமா போடுங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தையும் கணக்கில் எடுத்துங்க. ஏன்னா இந்த வருஷம் நமக்கு வேலையில ரொம்ப நிதானம். யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்றீங்களோ ட்ரை பண்ணுங்க. ஏன்னா குரு உங்களுடைய 9ஆம் இடத்தை மே மாசத்துக்கு அப்புறம் பார்க்கறதுனால ஆன்சைட்ல உலகம் முழுவதும் ப்ராப்ளம் இருந்தாலும் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த வருஷத்துல மே மாசத்துக்கு அப்புறம் வேலையில தான் பிரச்சனையே ஒழிய உங்களுக்கு தீர்க்க முடியாத கடன் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கடன் குறையும். இது வரைக்கும் கடன் அடைவதற்கான வாய்ப்புகள் இல்லை, சோர்சஸ் இல்லை நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அதுக்கான சோர்சஸ் உண்டு. கடன் மட்டுமல்ல, எனக்கு பெரிய லெவல்ல நோய் இருந்தது, நோயினால அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தேன், அதனால எனக்கு தீர்க்க முடியாத நோயினுடைய தன்மையினால நித்த நித்த வேதனைப்பட்டுட்டு இருக்கேன்னு யாரெல்லாம் இருக்கீங்களோ கண்டிப்பா மே மாசத்துக்கு அப்புறம் நீங்க நோயிலிருந்தும் விடுபடுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஆக வேலையதான் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்க ஒழிய கடன் நோயிலிருந்து இறையருளால் நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது இல்லாம நீங்க இந்த வருஷம் பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அல்லது ஏற்கனவே பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு பிசினஸ் பரவாயில்லை. உங்களுடைய தொழில் நீங்க ஏதாவது சிறு தொழில், சுய தொழில் பண்ணலாம், அல்லது வீட்டில் வச்சு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம், அல்லது ஆன்லைன்ல பிஸ்னஸ் பண்ணலாம், அல்லது நீங்க ஏதாவது பிளாட்ஃபார பிஸ்னஸ் பண்றவங்க அத்தனை பேருக்கும் இந்த வருஷம் நல்லா இருக்கு. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு வர்றார். யாரெல்லாம் பெரிய லெவல்ல பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், அல்லது ஒரு பெரிய லெவல்ல இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும், அல்லது ஏதாவது ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், அப்படின்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த வருஷம் நிறையவே இருக்கு. ஆக இந்த வருஷம் மார்ச் மாசத்துக்கு அப்புறம் நீங்க பிஸ்னஸ் பெரிய லெவல்ல உங்களுக்கு டெவலப் ஆகும். அது உங்களுக்கு லெவல்ல லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்க பிஸ்னஸ்ல நீங்க யாரையாவது பார்ட்னர்ஷிப் சேர்த்திருந்தீங்கன்னா பார்ட்னருக்காக நீங்க பெரிய லெவல்ல உழைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருந்துகிட்டு இருக்கு. இந்த பிஸ்னஸ் அப்படின்னா நீங்க ப்ரொடக்ஷன் சைட்ல இருக்கலாம், அல்லது மேனுஃபேக்சரிங் லைன்ல இருக்கலாம், அல்லது சர்வீஸ் ஓரியன்டா இருக்கலாம். எந்த ஒரு பிஸ்னஸ் பண்றதா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல அந்த பிஸ்னஸை பண்ணுவீங்க. நீங்க ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்றவங்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்றீங்களோ, ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்றவங்களுக்கும் இந்த வருஷம் பரவாயில்ல. உங்களுடைய துறைகள்ல உங்களுக்கு அப்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் அந்த பணங்கள் வரும். அந்த பிஸ்னஸும் உங்களுக்கு நல்லா இருக்கு. இந்த வருஷம் உங்களுடைய மன வாழ்க்கை, ஸோ உங்களுடைய மேரிட் லைஃப் இது வரைக்கும் உங்களுக்கு திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு நான் முதலே சொன்னேன், சுபகாரியத்தால் செலவினங்கள்னு. உங்களுக்கு காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, அதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருந்தால் கூட நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய லவ் சக்சஸ் ஆகி அது மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்புகள். அதுலேயே மே மாசத்துக்கு அப்புறம் யாருக்கெல்லாம் திருமணம் நடக்காமல் இருந்ததோ அவங்களுக்கெல்லாம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் இந்த வருஷம் மே மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு உண்டு. அடுத்தபடியாக இந்த வருஷம் மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப நாளா குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அதுலேயே யாரெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்து இது வரைக்கும் சக்சஸ் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வருஷம் மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ட்ரீட்மெண்ட் சக்சஸ்ஃபுல் ஆகும். நல்ல ஒரு வாரிசுகள் உங்களுக்கு உருவாவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த வருஷம் இருக்கு. யாரெல்லாம் பெரிய லெவல்ல கலைத்துறையில இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கூடும். அது மட்டுமல்ல, இந்த வருஷத்துல அரசியல் சார்ந்த துறைகள்ல நீங்க இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு. இதுவும் இந்த வருஷம் இருக்குது. இந்த வருஷத்துல மெயினா பாத்தீங்கன்னா நீங்க ஃபர்தரா ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும், அதாவது அதர் ஸ்டேட் அதர் கண்ட்ரி போகணுங்கிறவங்க தாராளமா மூவ் ஆகலாம். குறிப்பா ராகு கேது பயிற்சி மே மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு வருவார். அப்ப நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகளை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுங்க. அது உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை செய்யும். எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க முயற்சி பண்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுடைய லைஃப்ல உங்களுக்கான ப்ராஜெக்டை நீங்க ஃபுல்ஃபில் பண்ணுவீங்க. அந்த மே 15ஆம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைச்சீங்களோ கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை விற்பதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும்.
அதுலேயும் சனி பகவானுடைய 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால பழைய பொருட்களை நீங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதுசா பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த வருஷம் இருக்கு. ஆக இந்த வருஷத்துல நீங்க இன்னும் கொஞ்சம் பெரிய லெவல்ல தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. இந்த வருஷம் முழுவதுமே உங்களுடைய நட்பு வட்டாரத்தை பெரிய லெவல்ல மெயின்டைன் பண்ணுங்க. இது ரொம்ப உங்களுக்கு முக்கியம். நண்பர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கு. நண்பர்கள் மட்டுமல்ல, உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் இதேதான். ஆக இந்த வருஷத்துல நீங்க வந்து எங்கெல்லாம் சிவனோடு கூடிய அம்பாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்க அடிக்கடி போயிட்டு வாங்க. வாய்ப்பு இருந்தால் உடம்பு குருவாயூரப்பனை போய் தரிசனம் பண்ணுங்க. அது இல்லாம பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க. எங்கெல்லாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்கோ அங்கெல்லாம் ஒரு தடவை போயிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.